திரு சுமன் கவி, கூட்டணி அமைப்பதில் சறுக்குகிறாரா விஜய்? பின்னணியில் நம்ம பார்த்தோம் கிரிஸ் சோடங்கர் மற்றும் செங்கோட்டையனோட கருத்து. இது தொடர்பாக நிறைய ஆதரவு எதிர்ப்பு கருத்துக்கள் நம்ம பார்த்தோம். எப்படி பார்க்கலாம் சுமன் கவி அரசியல் விமர்சகராக?
விஜய் அப்படிங்கிற அந்த புது ஃபோர்ஸ் வந்த உடனேயே அவர் மேடையில் வைத்த பிரதானமான ஒரு விஷயம் வந்து நான் முதல்வர் வேட்பாளர், அது ஒன்று. இன்னொன்று ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. அது வந்து ஒரு ஆஃபர் மாதிரி, இந்த ஆடி தள்ளுபடி இல்லைன்னா தீபாவளி இந்த சேல்லாம் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி அது பெரிய ஆஃபர் தான்.
பெரிய ஆஃபர் அல்லவா அது? அரசியல் கட்சிகளுக்கு பெரிய ஆஃபர்ல அது.
அப்படின்னா நான் என்ன கேட்குறேன், அவ்வளோ பெரிய ஆஃபர் கொடுத்தீங்களே, அப்படி கொடுத்த உடனே எல்லா கட்சிகளும் அப்படியே ஓடி வந்திருக்கணும்ல. நான் என்ன கேட்குறேன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த ப்ரப்போசலை கொடுத்துட்டீங்க, விசிகாவை கூப்பிட்டீங்க நீங்கள். அது மட்டும் இல்லாமல் அம்பேத்கரையே உங்களுடைய கட்சியினுடைய பிரதிநிதி மாதிரி நீங்கள் அதை காமிச்சிக்கிட்டீங்க. அவருக்கு அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அதன் மூலமாக திருமாவளவனையும் தன்னையும் ஒரே மேடையில் வைத்து காட்டிவிடுவதன் மூலமாக ஒரு அரசியல் வியூகத்தை வகுத்து விட முடியும், ஒரு சலசலப்பை ஏற்படுத்த முடியும், திமுக கூட்டணியில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்த முடியும்னு நினைச்சீங்க, எதுவும் நடக்கலை. இன்னைக்கு வரையிலும் ஜாதகமாகவோ இல்லைன்னா ஒரு ஒரு ஆரூடமாக சொல்லப்படுகிறதே தவிர உத்தரவாதமாக இதுதான் நடந்தது, காங்கிரசுக்கும் எங்களுக்கும் இடையில் இப்படி டீல் நடந்துகிட்டு இருக்குது, இதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பட்டவர்த்தனமாக எந்த தகவலும் இல்லை. அப்ப என்ன அப்படின்னா, விஜயை வைத்துத்தான் அரசியல் நடக்கிறது, விஜயை வைத்துத்தான் அரசியல் நடக்கிறது அப்படின்னு சொல்றது. இப்போ ஒரு ஃபுட்பால் விளையாடுறாங்க இல்லை ஒரு வாலிபால் விளையாடுறாங்கன்னா பந்து அங்கேயும் இங்கேயும் துள்ளும், பந்தை வச்சு தான் விளையாட்டு நடக்கும். ஆனா பந்து ஜெயிக்க போறது இல்லை. அதே மாதிரி ஏதோ ஒரு அணிதான் ஜெயிக்க போறது. அப்போ விஜயை பந்து மாதிரி பயன்படுத்திக்கிடுறாங்க தங்களுடைய பேர வலிமையை கூட்டுவதற்கோ அல்லது விஜயை தொட்டு விடுவதால் ஒரு அட்டென்ஷன் கிடைக்குது அப்படின்னு நினைக்கிறதுக்கா அப்படிங்கிறதுக்காகவோ பல காரணங்கள் இருக்கலாம். இன்னும் சொல்ல போனா ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் கூட இருக்கலாம். இப்ப விஜய் கூட நாங்கள் சேர்ந்து இருப்பதனால் புதிய, அதாவது ஒரு ஐம்பது சீட்டு கிடைக்கும்னு வச்சுக்கோங்க, சும்மா சொல்றேன், ஐம்பதுக்கு மேல நூறு அறுபது எழுபது சீட்டே கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் நிக்கலாம்ல. அப்படி ஆசை கூட கீழே இருக்கிறவங்களுக்கு இருக்கும். ஏன் காங்கிரஸுக்குள்ள சொல்றேன். ஆனா காங்கிரசின் உயர் மட்டம் ஒருபோதும் அதை ரசிக்காது. ஏன்னா நாற்பதுக்கு நாற்பது ஜெயித்து கொடுத்த இருபது சீட்டு தன்னகத்தை முழுமையாக கையில வச்சிருக்கக்கூடிய மொத்த சீட்ல நீங்க யோசிச்சு பாருங்க, நூத்தி இருபதுல நாற்பது தமிழ்நாடு மட்டுமே வென்று கொடுக்குன்னா எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குது தமிழ்நாட்டுல திமுகவும் காங்கிரஸ் கூட்டணி. இன்னொன்னு, இது வெறுமனே இங்க இருக்கிற இன்னைக்கு நடக்கிற லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கான தேர்தலை மட்டும் கணக்கில் கொண்டு ஒரு தேசிய கட்சி இயங்குமா? தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதுதான் அல்லது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பதுதான் காங்கிரசினுடைய இலக்கா? இப்ப இப்ப மற்றவங்க சொன்ன மாதிரி வந்து காங்கிரஸ் தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையாங்கிறத ஆராய்ச்சி பண்றது ரெண்டாவது. காங்கிரஸ் தமிழ்நாட்டில் இருக்கான்னு ஐயாயிரம் பேர் விருப்ப மனுக்கள் கொடுத்துருக்காங்க. நாங்க நூத்தி இருபத்தஞ்சு சீட்டுகள் க வந்து கேட்க கொடுத்துருக்குறோம், எங்களுக்கு முக்கியமான தொகுதிகள்னு சொல்லியிருக்காரு சோடங்கர். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, எங்கள்கிட்ட அவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அங்க தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா வேலை எப்படி நடக்குதுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. நாம என்ன சொல்றோம்னா, காங்கிரஸை பொறுத்தவரையிலும் மேலிடம் அவர்களுக்கு அங்கே டெல்லியில் ஆட்சி அமைப்பது, அதற்கு இந்த ஜனநாயக சக்தியாக இணைந்து நிற்பது, அதுல திமுக வலுவாக இருக்கிறது. சார் சொன்ன மாதிரி ராகுல் காந்தி அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு, அது இப்ப கிடையாதுங்க, ரெண்டாயிரத்தி
வலுவாக இருக்கும் திமுக கை எங்களோடு தான் இருக்கிறது, அவர் எங்களோடு தான் இருக்கிறார், அந்த கட்சி எங்களோடு தான் இருக்கிறது அப்படின்னு நாள்தோறும் கூட்டணி தொடர்பாக அட்ரஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்களே, ஏன்னு கேட்கிறாரு முஸ்தபா.
இல்ல ஏன் அப்படின்னா அது ஒரு காரணம் இருக்கு.
ஏன் ஒவ்வொரு நாளும் உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்கிறீர்கள் கேட்கிறாங்க.
நீங்க இல்ல, அதாவது எவ்வளவு ஓடி ஓடி காதலித்த காதலர்கள் திருமணம் பண்ணிட்டாலே ரொம்ப நாளைக்கு அது வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்காது. அப்போ ஒரு கட்சி என்பது புறவைய காரணங்கள் அன்றி சேர்ந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ அவர்களுக்குன்னு ஒரு டிமாண்ட் இருக்கணும். தலைமைக்கு ஒரு இன்டென்ஷன் இருந்தாலும் கூட கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய கீழ்மட்ட தொண்டர்களுக்கு சலிப்பு ஏற்பட்டிருக்கலாம். பல வகையான உளவியல் இருக்குது. அப்ப எங்களுக்குள் நாங்கள் சுமூகமாக இருக்கிறோம், நாங்க ஒன்னாதான் பேசிட்டு இருக்கிறோம், நாங்க எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிறோம்னு சொல்றதுக்கு,
இந்த பக்கத்துல இந்த பக்கத்துல கவி ஒரே ஒரு சின்ன குறுக்கீடு. பிரவீன் சக்கரவர்த்தி ஒருவேளை தலைமையின் அனுமதி இல்லாமல் பேசியிருப்பாரானால் இங்க தமிழகத்தில் கடுமையான எதிர்ப்புகள் நம்ம வெளிவந்ததை பார்த்தோம். கூட்டணி கட்சிகள்லாம் டேக் பண்ணி மாணிக் தாகூர் எம்பிலாம் தலையிடாதீங்களாம் போட்டதெல்லாம் கூட நம்ம பார்த்தோம். ஆனால் பிரவீன் சக்கரவர்த்தி மீது எந்த ஒரு சிறு மயிலிறகால் கூட வருடவில்லையே டெல்லி தலைமை. அப்போ அதை அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் தான் நான் இங்க தொடருது நிறையா.
அதாவது பிரவீன் சக்கரவர்த்தி ஏதாவது பண்ணி அதன் மூலமா ஒரு எதிர்வினை ஆற்றணும்னு நீங்க சொல்றீங்களா? அதாவது அவர் அவருடைய வார்த்தைக்கோ எதுக்கோ
பட் வச்சது சீரியஸ் இல்லையா? தாவைக்கோட சந்திப்பு அப்படின்றது இங்க கூட்டணி இருக்கும்போது தவெக சந்திக்கிறது தானே பெரிய பேசுபொருளாக உருவானது. அப்ப அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அல்லவா? அது இந்த நிமிடம் வரை வைக்கலன்றாங்க.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், இல்ல நான் என்ன கேட்கிறேன், வர்ற ஜனநாயகன் படத்துக்கு நாலு டிக்கெட் தாங்கன்னு கேட்க போயிருக்கலாம். இல்லை நீங்க ஏன் அதெல்லாம் பெரிய, நான் என்ன கேட்கிறேன், இல்ல பிரவீன் சக்கரவர்த்தி குடும்பத்தோட போய் ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் பாக்குறதுக்காக டிக்கெட் வாங்குறதுக்கு போனாரு நான் சொல்லிக்கிறேன்.
அந்த அளவுக்கு நீங்க சுருக்கி பாக்குறீங்களே சுமன். ரொம்ப அண்டர் சுமன் கவி ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களோன்னு தோணுது. ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களோ?
நான் என்ன, பிரவீன் சக்கரவர்த்திங்கிற நபர் அரசியல் காய்களை நகர்த்தி தமிழ்நாட்டுல தூக்கி நிறுத்திட்டாருங்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரத்தை சொல்லுங்க. நீங்க ஏதோ சொல்றீங்க, நான் அப்படியான்னு கேட்டுக்கிடுறேன். என்ன அதை தாண்டி நான் சொல்ல சொன்ன சார் சொன்ன மாதிரி கடந்த காலங்களில் நாம எதையும் சொல்ல வேண்டியதில்லை.
மயிலாப்பூர்காரர் அவ்வளவுதான் அவரு. சுப்பிரமணியன்
சுப்பிரமணிய சாமியினுடைய நிலை என்ன?
இல்லைங்க, மிக சரியான கருத்து. ராகுலோடு நெருக்கமானவர், வியூக வகுப்பாளர். ஆனா அப்படி இல்ல, ராகுலோடு நெருக்கமானவர் அல்ல, வியூக வகுப்பாளர் அல்ல, அவர் ஏதோ ஒரு மயிலாப்பூர்காரர் தான் அப்படின்னு ஏன் தலைமை சொல்லலன்னு கேட்கிறேன்.
ஏங்க இல்ல நான் அப்படிலாம் சொல்லல, நான் அப்படி டிஸ்மேண்டில் பண்ணலைங்க.
இல்லைங்க, அப்படியே அதை அட்ரஸ் பண்ணல.
நான் என்ன கேட்கிறேன்னா, இது நான் என்ன கேட்கிறேன், இப்ப இன்னைக்கு சோடங்கர் சொல்லியாச்சு, என்ன சொல்றாப்புல, நாங்கள் இதுவரைக்கும் ஒருவரோடு மட்டும்தான், அது திமுகவோட மட்டும்தான் நாங்க டீல் பேசியிருக்கிறோம், வேற யாரோடையும் பேசல.
போற போகல யாருமே அப்படி பேசிட முடியாதுல்ல.
இதுவே ஒரு அசிங்கம் இல்லையா? நான் என்ன சொல்றேன், எங்களோட பேசிட்டு இருக்காரு, எங்களோட காமன் கான்டாக்ட்ல இருக்கிறாரு அப்படிங்கிறதே ஒரு வகையான அசிங்கமான ஒரு ரூ. அதாவது என்னன்னா, இது இந்த இந்த நடிகை இந்த நடிகரோடுன்னு ஒரு ஒரு மஞ்சள் இந்த பத்திரிகைகள் கிசு கிசு மாதிரி தானே இருக்குது. இந்த கிசு கிசு அரசியலை ஏன் இந்த அசிங்கத்தை கொண்டு வந்து வைக்கிறீங்கிறேன்.
முதல்ல அரசியல் பண்ண கத்துக்கங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு நியாயமான காரணத்தை சொல்லுங்க. எங்களோட வந்தாரு, பேசினாரு, நாங்க எங்களோட சீட்டு கேட்டோம், நாங்க பேரம் பேசணும், சொல்லுங்க. அதை விட்டுட்டு ரூமர் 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 எல்லாத்துலயும் நீங்க நாற்பத்தோரு பேர் செத்ததுல இருந்து இன்னைக்கு வரலும் ரூமரை தான் கிளப்பிட்டுறீங்க. என்னைக்காவது ஒரு நியாயமான காரணத்தை எடுத்து வச்சு இதாங்க நடந்துச்சு, இதாங்க நடந்துச்சு, ப்ரூஃப் இதுங்க, ஏதாவது காட்டிட்டீங்களா? ஒண்ணும் கிடையாது. இன்னொன்னு, கூட்டணி அமைப்பதில் சறுக்குகிறாரா? திட்ட நரேஷன் செட் பண்ணல சறுக்காங்களான்னு கேளுங்க. கூட்டணி அமைப்பதுங்கிறது வேற, இங்க நடக்கிறதே நரேஷன் செட்டிங். இங்க நடக்கிறதே வந்து இந்த கிசுகிசுக்கள் மூலமா. நான் என்ன கேட்கிறேன், பல ஆண்டுகளாக அரசியலை கவனிச்சுக்கிட்டு இருக்கிற, பல ஆண்டுகளாக ஆட்சி மாற்றி அமைத்து வீழ்ந்து எழுந்து வந்த கட்சி ரெண்டு கட்சி.
அந்த கிசுகிசுவை காங்கிரஸ் அந்த கிசுகிசுவை காங்கிரஸ் மறுக்கலையே, காங்கிரஸ் அதை வந்து ஒண்ணு இல்லைன்னு சொல்லியே சுமன், இதே பதிலே அவர்களும் சொல்லி
நான் என்ன சொல்றேங்க, ஏங்க ஏ சார்
சார், அதான் பொருட்டாவே எடுத்துக்கல
இருக்கிறாமல்லவான்னு கேக்குறாங்கல்ல.
சார்
சார்.
இல்ல இல்ல காங்கிரஸ் சொல்லிடுச்சு,
அவங்க
sir
Praveen சக்கரவர்த்தி விஷயத்திலே சொல்லிடுச்சு.
சார் சோடங்கர் இன்னைக்கு சொன்னதை நீங்க என்னன்னு சொல்றீங்க?
சோடங்கர் சோடங்கர் இன்னைக்கு சொன்னது என்ன சொல்றீங்க?
இன்னைக்கு சொன்னதை நீங்க என்னன்னு சொல்றீங்க? அது பதில் தானே. வேற ஏதோ நான் இன்னொன்னு கேட்கிறேன், விஜய்க்கு கூட்டணி எல்லாம் இருக்கட்டுங்க, முதல்ல கட்சியை கட்டுங்க. இது வரைக்கும் அதிமுக கூட இன்னைக்கு எல்லார்ட்டையும் வந்து விருப்ப மனுக்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா தேர்தல் வேலைகள் மும்முரமா நடந்துட்டு இருக்கு.
தேர்தல் அறிக்கை
உங்க கட்சியில் பாஜகவில் உங்களுக்கு பிஎல்ஓ பிஎல்ஏ அமைக்கிறாங்க அமைக்கிறாங்க, எல்லாத்தையும் கட்டமைக்க கட்டமைப்பை
தேர்தல் அறிக்கை
தேர்தல் அறிக்கைகள் தொடர்பா, தேர்தல் வாக்குறுதிகள் தொடர்பா அதிமுக கூட திமுக கூட ஒரு செயலை கூட உருவாக்கியிருக்காங்க.
உருவாக்குறாங்க உங்களுக்கு. அப்போ நான் சிம்பிளா சொல்றேன் சார், ஒரு மூட்டை நெல்லிக்காவை அப்படி பரத்தி விட்டுருந்தீங்கன்னா அப்படி தெரு ஃபுல்லா கிடக்கிற மாதிரி இருக்கும்.
செதறி போயிடும்.
பத்து மூட்டை நெல்லிக்காவை அடுக்கி வச்சா கூட ஓரமா தான் இருக்கும். அப்போ இந்த மாதிரியான பாரம்பரிய கட்சிகளுக்கெல்லாம் மொத்தமாக வாக்கு வங்கிகள் வலுவாக இருக்கிறது. விஜய்க்கு செதறி கிடக்குது, அது பொறிக்கல்னா தான் உண்டு. அதுக்கு தலையில நிறைய தெரியும், எண்ணி பார்த்தீங்கன்னா கடைசியில ஒரு மூட்டை கூட தேராதுங்கிறது தான் உண்மை. இதுதான் என்னுடைய கருத்து.
நம்ம தொடர்ந்து பேசலாம். சுமன் சுமன் கவி, உங்களுடைய மக்கள் தீர்ப்பு தொடர்பாக உங்களுடைய கருத்து, பார்வை.
இல்ல, மக்கள் தீர்ப்பு பொறுத்தவரையிலும்
சி அவருக்கு வாய்ப்பில்லை என்பதை விட குறைவில்லை கூடுகிறது அப்படின்றத சரிசமமா பதிவு பண்ணியிருக்காங்க.
முதல்ல அது ஒரு கட்சியாக உருப்பெற்று விட்டதாங்கிற கேள்விதான்.
அஃப்கோர்ஸ் ஆமா,
அதுக்கப்புறம் தான் கூட்டணி. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு கேண்டிடேட் நிறுத்தணுங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கேண்டிடேட்டு யாரு யார் நிறுத்துறீங்க? இதையெல்லாம் சரியாக நீங்க வரையறுக்க ஏங்க வா வரைய உங்க நீங்க வரையறுத்திருக்க முடியும், உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சு.
நிறுத்துவாங்க, இனிமேல் தானேங்க நிறுத்துவாங்க.
நான் என்ன கேட்குறேன், இப்பவுமே நீங்க ஃபுல் செட்டப்பை உருவாகி இருக்க முடியும். நீங்க என்ன பேசுறீங்க மேடையில் நின்றுட்டு? மதுரை மத்தி விஜய், மதுரை கிழக்கு விஜய், மதுரை தெற்கு விஜய். ஏங்க இத ஒரு அரசியல் ஒண்ணு வேணா டீ கடையில போய் உட்கார்ந்து அரசியல் பேசுற, மேல சட்டை போட்டிருக்க மாட்டாரு, மணியன் கைத்து பனியன் மட்டும் போட்டுக்கிட்டு கட்டம் போட்ட சாரம் கட்டிட்டு இருக்கிற ஒரு தாத்தாட்ட கேளுங்க, பளீர்னு அடிப்பாரு. இதெல்லாம் ஒரு அரசியலாப்பா அப்படின்ட்டு. சரிங்களா? அரசியல் தெரிந்தவர்கள் இதை வந்து குப்பன்னு தூக்கி தூர வீசிடுவாங்க. இந்த பழக்கருப்பையா தான் ஒரு கட்டத்துல திமுக இருந்து வெளில போகும்போது சொன்னாரு, கார்பரேட் அரசியல் இருக்குது. அது அரசியல் கட்சி அதனுடைய நிர்வாகத்துக்கு கார்பரேட்டை வச்சிட்டு இருக்கு. ஆனா கட்சியையே கார்பரேட் செக்டார் மாதிரி ஒரு விளம்பர கம்பெனி மாதிரி முழுக்க ஒரு நிர்வாகத்தை அமைத்து கொண்டு கீழே கீழ இருந்து நிர்வாகிகள் வருவாங்க. இந்த திருச்சியில கூட ஒருத்தர் பத்து கோடி ரூபா பேசியிருக்காங்க ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு. உள்ளுக்குள்ள அவ்வளவு பிரச்சனை. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு பத்து கோடி ரூபா கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா நான் நூறு கோடியை விட்டு
தேர்தல் நெருக்கத்தில் எல்லா கட்சிகளிலுமே இப்படியான தகவல்கள்லாம் வரும்.
இல்லைங்க, இல்ல இல்ல ஏங்க நியூஸே வருது, அது தகவல் இல்லை.
அவர் கேட்டார், இந்த இந்த மாவட்ட செயலாளர் இவ்வளோ கேட்டார்.
நான் நியூஸ் காட்டுறேன், நீங்க இன்னுங்க இன்னும் ஒரு நிமிஷம். அருள்ராஜ், திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் தொகுதியை சேர்ந்த அருள்ராஜ் பத்து கோடி பேரம் பேசுனதுக்காக அந்த மொத்த திருச்சி மாவட்டத்துக்காரங்களே பனையூர்ல இருந்து கிடந்தாங்க. திருவள்ளூர்ல இருந்து ஒரு குரூப் வந்து சண்டை போட்டுச்சு, ரெண்டு ரெண்டு பேரும் சாக கிடந்தாங்க. இதெல்லாம் விட்டுட்டு தான் படத்தை ரிலீஸ் பண்றதுக்காக போய் ஜம்ப் பண்ணி குதிச்சு தன்னுடைய ஸ்பிரிட்டை காட்டினாரு. ஸோ இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, இப்போ என்ன சொல்றாங்கன்னா தவெக கூட்டணி வாய்ப்பு இதெல்லாம் இல்லை, விஜய் மேல உள்ள அந்த அந்த கரிஸ்மா இருக்குல்ல, அந்த வந்த உடனே இருக்கிற அந்த ஒரு புல்லிங் பவர் அதுவே குறைஞ்சு போச்சுங்கிறத என்னோட கருத்து. ஒரு சோடாவை திறந்து வச்சீங்கன்னா பத்து நிமிஷத்துல பச்சை தண்ணியை கூட குடிச்சிடலாம், சோடாவை குடிக்க முடியாது, அது யூஸ்லெஸ். அதே மாதிரி தான் கொக்கோ கோலா மாதிரி இந்த இந்த ஃபேவரட் எல்லாமே அதே மாதிரி காற்று இறங்கிக்கிட்டு இருக்குது. இந்த இறங்குறதுக்குள்ள இருபத்தாறு தேர்தல் வந்துச்சுன்னா விஜய் தப்பிப்பாரு, இல்லைன்னா இது இப்படியே இறங்கிக்கிட்டு இருக்குதான் என்னோட கருத்து.
நன்றி.